இப்போ பார்த்துட்டு இருக்க வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவை எழுபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் மூணு பெட்ரூமோட DTCP Approved, பிளான் அப்ரூவ்டுன்னு இந்த வீட்டை வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குது, எல்லா டீட்டெயிலும் வீடியோக்குள்ளே போய் பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் சிறுவாணி மெயின் ரோடு, காளாம்பாளையம் நெக்ஸ்ட் மாதம்பட்டி ஜிவி கார்டனுக்குள்ளே தான் கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் வசதி இருக்குங்க. Gandhipuram, Ukkadam, town hall, railway station எங்கிருந்து வேணாலும் மாதம்பட்டிக்கு பஸ் வசதி இருக்குது. மூன்றரை சென்ட் லேண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவை செமி ஃபர்னிச்சடு டியூப்ளெக்ஸ் டைப்பில் ஃப்ரண்ட் பால்கனி வச்சு எலிவேஷனை வீட்டை அருமையாக கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த லேண்டில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு வாஸ்துப்படி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீடு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் லொக்கேட்டாக இருக்குது. DTCP Approved லேண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் அப்ரூவ்டு வாங்கி தான் இந்த வீட்டை அருமையாக வாஸ்துப்படி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு bore, water sump, E B connection, septic tank, drainage ன்னு எல்லா வசதியோடு இவங்க இந்த வீட்டை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் பிளான் பண்ணி டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே car parking. Car parking size பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் ஒரு கார் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்ருக்காங்க. ஃப்ளோருக்கும் வாலுக்கும் டைல்ஸ் ஒர்க் பண்ணி முன்னாடியே E B கனெக்ஷனுக்கு உண்டான பாக்ஸ் எல்லாமே இங்கேயே பிளான் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப் பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை டீ குட்டில் சிம்பிள் நீட்டான டிசைனை பிளான் பண்ணி பக்கத்துலேயே டிசைனிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே சிட் அவுட் மூணுக்கு நாலுங்கிற அளவில் சின்ன சிட் அவுட் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஹாலுங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் ஸ்பேசிஸான ஹாலாக பிளான் பண்ணி ஹால்லேயே காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெரிய TV unit இவங்க பிளான் பண்ணி ஹால்லேயே பூஜா ரூமும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு இன்னர் ஸ்டேர்கேஸும் ஹால்லேயே பிளான் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் பார்த்துடலாம். பூஜா ரூம் சைஸ் நாலுக்கு நாலுங்கிற அளவில் டோருக்கு உட்டன் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஷெல்ஃப் மாதிரி வச்சு கொடுத்து லைட்டிங், சுவிட்சு எல்லா கனெக்ஷனும் பக்காவாக போட்டு கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட டைனிங் ரூமுங்க. பத்துக்கு எட்டுங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸும் பேக் சைடு போகிறதுக்கு உண்டான டோரும் வச்சு கொடுத்து கார்னர்லேயே வாஷ் பேஷனும் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கிச்சனுங்க. பத்துக்கு எட்டுங்கிற அளவில் மாடலர் கபோர்டோர் கிச்சனோட போட்டு கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்க்கு பிளாக் கலர் இல்லாமல் ஒயிட் கலரில் மார்பிள் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே அவ்வளவு சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப இந்த வீட்டை பிடிக்கும். கிச்சன் கபோர்டு ஒயிட் அண்ட் ப்ளூவில் கலர் மேட்ச் பண்ணி போட்டு கொடுத்துருக்காங்க. Water proof and fire proof ரெண்டுமே பக்காவாக இதுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஸ்டோரேஜுக்காக ஸ்டோரேஜ் ரூமும் மூணுக்கு மூணுங்கிற அளவில் கடப்புக்கல்ல வச்சு கொடுத்து சூப்பராகவே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வாஸ்துப்படி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எழுபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வளர்ந்து ஒரு ஈசாக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுவாணி மெயின் ரோடு ஈசா காருண்யா போகிற வழியில் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் பெரிய வீடாக ஒரு மூன்றரை சென்ட் லேண்டில் கேட்டட் கம்யூனிட்டியில் டிடிசிபி அப்ரூவ் எல்லா பக்காவாக இருக்கிற வீடு உங்களுக்கு எழுபது லட்ச ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா இவங்க நெகோசியபிளில் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் மாடலர் கபோர்டு ஒர்க் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட இவங்க பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு விண்டோஸ் போட்டு கொடுத்து ஒரு வாலுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமும் வந்துருங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த பெட்ரூமுக்கு attach toilet bathroom western toilet டைப்பில் தான் போட்டு கொடுத்து டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், செம்ம சைனிங்கான கஜாரியா டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயே வாஷ் பேசன் உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பக்காவாக வந்துருங்க. ஃப்ளோருக்கு பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷில் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் first floor போகிறதுக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் ஹால்லேயே பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு பிளாக் கலர் கிரானைட் மேட் ஃபினிஷில் போட்டு கொடுத்து கைப்பிடி எஸ்எஸ்ல பிளான் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கு சூப்பராக ராயல் லுக்காக இருக்குது. டைல்ஸ் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா சூப்பரான செலெக்ஷன் பண்ணி தான் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டடான கஜாரியா டைல்ஸ் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் மேலே வந்த உடனே ஹால் அஞ்சுக்கு இருபதுங்கிற எல் ஷேப்பில் பிளான் பண்ணி அதுக்கு சுற்றியும் எஸ்எஸ்ல கைப்பிடி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு போர்ட்டிக்கோ ரெண்டு பெட்ரூமாக இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. டோர் எல்லாமே ஒரே யூனிக்காக இருக்கணுங்கிறக்காக சிம்பிள் நீட்டான டிசைன் பிளான் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே செகண்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து ஒரு வாலுக்கு மட்டும் க்ரீன் கலரில் பெயிண்டிங் பண்ணி சூப்பராகவே தெரியுதுங்க. அது போக கபோர்டு ஒர்க்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு மட்டும் ப்ரைவேட்டாக சின்ன ஃப்ரண்ட் பால்கனியும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட attach toilet bathroom door யூபிவிசியில் பிளான் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த பெட்ரூமோட attach toilet bathroom western toilet டைப்பில் பிளான் பண்ணி வாஷ் பேசன் எல்லா ஃபிட்டிங்ஸுமே போட்டு ரெடி டு மூவாக இருக்குங்க. டைல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கஜாரியால் நல்லா ஷைனிங்கான ஃபஸ்ட் குவாலிட்டி டைல்ஸை தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோருக்கு மட்டும் வழுக்காமல் இருக்கிறக்காக மேட் ஃபினிஷில் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு செப்பரேட்டாக தனியாக ஃப்ரண்ட் பால்கனி பிளான் பண்ணியிருக்காங்க. டோர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உட்டன் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த போர்ட்டிக்கோ பால்கனி பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஓப்பன் பால்கனியாக பிளான் பண்ணியிருக்காங்க. கைப்பிடி செவுரு இல்லாமல் உங்களுக்கு கிளாஸ்லேயே போட்டிருக்கிறதுக்கு இந்த பால்கனிக்கும் சூப்பராக இருக்குங்க. வீட்டோட ஃப்ரண்ட் பால்கனிங்கிறனால இன்னும் வீட்டை அழகுபடுத்துது. இந்த பால்கனி சைஸ் ஆறுக்கு பதினொன்றுங்கிற அளவில் சூப்பராகவே நீட்டான பால்கனியாக பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்க்குறக்கு வியூ வேறு லெவலில் இருக்குங்க. வீடு எல்லாமே பக்கத்தில் பக்கத்துலேயே வீடு அமைஞ்சிருக்குங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம்ங்க. டோர் அதே மாதிரி சிம்பிளாக நீட்டான டிசைனை பிளான் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பத்துங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ஒரு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் பாத்ரூமும் இந்த பெட்ரூமுக்கும் வந்துருங்க. ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட attach toilet bathroom door U P V C readymade door தாங்க போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த attach toilet bathroom western toilet டைப்பில் பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு வாஷ் பேசனும் எல்லா ஃபிட்டிங்ஸும் பக்காவாக போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே கஜாரியா டைல்ஸ் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுங்க. இன்னும் COVAI MOHAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் அண்ட் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி கூட நேரில் வந்து வீட்டை பார்த்துட்டு கூட பேசிக்கலாம். எழுபது லட்சங்கிறது நெகோசியபிள் தாங்க, பார்த்து பேசி கம்மி பண்ணிக்கலாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் சிறுவாணி மெயின் ரோடு, ஈசா, காருண்யா, கோவை கொண்டாட்டம், வெள்ளிங்கிரி மலை போகிற மெயின் ரோட்லேருந்து மாதம்பட்டி ஜிவி கார்டன் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. பக்காவான கண்டிஷனில் சூப்பரான வீடுங்க. மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. நேரில் வந்து பாருங்கள், வீடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடு பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லிட்டேன் தான் நினைக்கிறேன். COVAI MOHAN சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. Thank you for வாட்சிங்.